அவங்க வந்து முதல்ல அராஜகம் ஆரம்பிச்சதே தொழிற்சங்கத்தில் தான். டிஎம்கே 1967. அதில் பாதிக்கப்பட்டவன் நான். அண்ணா இருந்த காலத்துக்கு அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் நெடுஞ்செழியன் தான் வந்திருக்கணும். அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் இவர் வந்து தனக்கு தான் சொன்னான்னு சொல்லிட்டு அவர் ஓவர்லூ பண்ணிட்டு அவர் வந்து அமர்ந்துட்டார். அவர் அமர்ந்ததுலேருந்து அதுலேருந்து ஆரம்பித்த வந்து அந்த ஊழல், அந்த ஊழல் வந்து இன்னி வரைக்கும் அந்த ஊழல்னாக்கா அவங்களுக்கு ஒரு பட்டா போட்டு கொடுத்த மாதிரி டிஎம்கேனா ஊழல் ஆட்சி. என் பேர் ராமசாமி, நான் அசோக் நகரில் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் 1967 முதல் ஓட்டு போட்டேன். அப்போ வந்து ராஜாஜி டிஎம்கே எல்லாம் சேர்த்து கூட்டாக சேர்ந்து வந்து ஒரு அமைப்பு ஏற்படுத்தி தேர்தலை சந்தித்தாங்க. அந்த நேரத்தில் நான் வந்து டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டேன். அது நல்லா தள்ள தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. 67 ஓட்டு போட்டு, ஏன்னா காங்கிரஸ் மேலே அவ்வளோ அதிருப்தி இருந்த ஒரே காரணத்துக்காக சரி நம்ம வந்து ஒரு மாற்றத்தை வந்து எப்படியாவது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஓட்டு போட்டது. ஆனால் நான் வந்து ஒரு சிம்சன் குரூப் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டே இருக்கிற காரணத்துக்கிட்ட அந்த நேரத்தில் இந்த டிஎம்கே என்ன செஞ்சானாக்கா தொழிற்சங்கத்தில் உள்ள நுழைஞ்சாங்க. தொழிற்சங்கத்தில் உள்ள நுழைஞ்சானாக்கா நேரடியாக வந்து தேர்தலில் வரல அவங்கெல்லாம். அவங்க வந்து அவன் நியமிக்கப்பட்டு தலைவராக வந்து அவங்க தலைவராக வந்து நியமிக்கப்பட்டு அவங்க வந்து முதல்ல அராஜகம் ஆரம்பிச்சதே தொழிற்சங்கத்தில் தான். டிஎம்கே 1967. அதில் பாதிக்கப்பட்டவன் நான். இன்னைக்கு எனக்கு 80 வயசு ஆயிருக்கு. அதில் பாதிக்கப்பட்டு போராட்டம் பண்ணான்னா அந்த போராட்டத்தை உடச்சி எல்லாரையும் வந்து தொழிற்சாலையில் வரத்துக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு அராஜகம் தந்து சைக்கிள் செயின் கலாச்சாரம்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் சைக்கிள் செயின் அப்போதான் ஆரம்பிச்சாங்க. அது ஆரம்பித்து பல தொழிலாளர்கள்லாம் பாதிக்கப்பட்டு பல பேர் வந்து அதில் வந்து ஒரு ஃபேக்டரிக்குள்ள ஒரு வந்து ஒரு விபத்து நடந்து கொலை நடந்து போச்சு. அந்த கொலையில வந்து சமூக விரோதிகள் வந்து கொலை பண்ணாலும் எங்களை போன்ற ஒன்றும் தெரியாத ஆளெல்லாம் எங்களை தான் அரெஸ்ட் பண்ணி நாங்கள்லாம் அதில் பாதிக்கப்பட்டது. அதில் நான் வந்து ஒரு ஆள். அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த 1967 டிஎம்கேல வந்து உண்மையிலேயே அண்ணா இருந்த காலத்துக்கு அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் 7வது 8வது வந்து இருந்த அவர் லைனில் நெடுஞ்செழியன் தான் வந்திருக்கணும். அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் இவர் வந்து தனக்கு தான் சொன்னான்னு சொல்லிட்டு அவர் ஓவர்லூ பண்ணிட்டு அவர் வந்து அமர்ந்துட்டார். அவர் அமர்ந்ததுலேருந்து அதுலேருந்து ஆரம்பித்த வந்து அந்த ஊழல், அந்த ஊழல் வந்து இன்னி வரைக்கும் அந்த ஊழல்னாக்கா அவங்களுக்கு ஒரு பட்டா போட்டு கொடுத்த மாதிரி டிஎம்கேனா ஊழல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி. அந்த ஊழல் எப்படின்னா சர்க்காரியா கமிஷன் வந்து அந்த கமிஷன் போட்டு நிறைய ஊழல் பண்ணியதில்ல. சர்க்கரை பேர ஊழல், அதே மாதிரி வீராணம் பைப்பு, இது மாதிரி பல ஊழல் வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு இருந்து அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் உடனே நேரம் திருப்பியும் எலெக்ஷன் வந்தோடனே எந்த வந்து வந்து இந்திரா காந்தி வந்து அவங்க வந்து மேலே ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு சர்க்காரியா கமிஷன் நியமிச்சாங்களோ அதே இந்திரா காந்தி திருப்பி அவங்களோட வந்து அவங்களோட கூட்ட சேர்ந்து அந்த வந்து சர்க்காரியா கமிஷன் வந்து இருக்கக்கூடிய தீர்ப்பை வந்து அமல்படுத்தாதனால இன்னி வரைக்கும் நாம வந்து அந்த வந்து தொல்லையா வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அவங்க எல்லாருமே அவங்க குடும்ப ஆட்சியா நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் அந்த குடும்ப ஆட்சின்னு சொல்றது ஜி ஸ்கொயர் ஒன்று ஆரம்பிச்சு அந்த ஜி ஸ்கொயர் அவங்க மாப்பிள்ள சபரிசன், அதே மாதிரி லூலு மால், அந்த லூலு மால் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த லூலு மால் என்னன்னாக்கா அங்க வந்து கோயம்பேடுல இருக்கக்கூடிய வந்து பஸ் ஸ்டாண்டை வந்து 40-45 கிலோமீட்டர் அதே ஒரு ஊரு, அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா இந்த ஊர் ரெண்டு ஊர் ஆயாச்சு இப்போ. அது மாதிரி எதுக்கு நினைக்க அந்த லூலு மால் இப்போ சமீபத்துல ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி குடும்பமே போயிருந்தது துபாய்க்கு. அங்க போய் அந்த லூலு மாலை வந்து அங்க நேரடியா வந்து முதலீடு பண்ணணுங்கிறதுக்காக பண்ணி அவங்கள வந்து அந்த லூலு மாலை இங்க கொண்டு வர்றதுக்காக இவங்க எல்லாரையும் நம்மள மாதிரி ஒரு சாமானிய மக்களை வந்து எவ்வளவு அவதிப்படுறோம். இன்னி வரைக்கும் அங்க கட்டி விட்டு அதை திறந்து விழா பண்ணியாச்சு. ஆனாலும் இன்னி வரைக்கும் அதுக்கு எந்த விதமான வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதுல எந்த விதமான போடாம மக்கள் வந்து அவதிப்பட்டு இன்னி வரைக்கும் அவதிப்பட்டு உக்காந்துருக்காங்க. அவங்க வந்து இன்னும் 3 மாசத்துல பண்றோம், 2 மாசத்துல பண்றோங்கிறாங்க. ஆம்னி பஸ்ஸு அது ஒரு சைடா இருந்தது எல்லாருக்கும், அது வந்து எல்லாம் உதவியா இருந்தது. அந்த உதவி வந்து அதையும் ஓரம் கட்டிட்டு அவங்களையும் வந்து அங்க நிறுத்துறதுக்கு இடம் இல்லாம 25 வண்டி தான் நிக்கிற மாதிரி அந்த வந்து கிளாம்பாக்கத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கிட்டத்தட்ட 200 வண்டி ஆம்னி பஸ் இருக்கு. ஸோ அங்க ஆம்னி பஸ் அவங்க அதே மாதிரி அரசாங்கத்துல இருக்கக்கூடிய பஸ்லயே எந்தமான போதிய கட்டமைப்பு வசதி ஒன்றும் பண்ணாதனால அந்த டிரைவர் திரும்பியும் வந்து வந்துட்டு திருப்பியும் அவங்க ஊருக்கு போறது வேற வழி இல்லாம குளிக்க வசதி இல்லை. அதே மாதிரி இங்கேருந்து போய் அந்த கிளாம்பாக்கத்துக்கு போற பயணிகள் இங்கேருந்து போறவங்க எல்லாருக்குமே உள்ள போய் நடந்து அரை கிலோமீட்டர் முன்னு போனோம். எங்களை மாதிரி 80 வயசு கிட்டத்தட்ட இருக்கிற வந்து சீனியர் சிட்டிசன் அவங்களுக்கெல்லாம் எந்த வசதி செய்யாம அது நடந்து போகக்கூடிய நிலைமையில இருந்து அது வந்து வீல் சேர் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணலை. அதை வந்து போதிய வந்து கட்டமைப்பு பண்ணாம எடுத்தோமோ கவுத்தோமோங்கிற மாதிரி அவங்க எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு முன்னுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க முன்னுக்கு வரணும். இந்த உதயநிதியில் வந்து ஒண்ணுமே தெரியாதவன் ஸ்னோபால்ங்கிறது ஒரு இதை நடத்தின்னு உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் அவன் கூட இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் இளைஞர் அணியில இருக்கிறதுனால அவங்க நேரடியா சேர்ந்து எல்லாம் பண்ணி நேரம் அவங்களேருந்து அப்படி வந்து அப்பா கேட்கறது, அவர் அப்பா என்ன சொல்லிட்டாரு, இவெல்லாம் வந்து அரசியலுக்கு வரமாட்டான். அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்து நேரடியாக இளைஞர்லேருந்து நேரடியாக வந்து இல்லை எம்எல்ஏக்கு நிற்க போறானா, இல்லைன்னா எம்எல்ஏக்கு நிற்க வச்சாங்க சீட்டு கொடுத்து. மற்றவங்கெல்லாம் சாமானியமாக கடைக்கோடி வந்து சாமானிய டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன ஒரு சர்டிஃபிகேட்டு அவங்கள கருணாநிதியோட குடும்பத்தில் இருக்கிற காரணத்துக்காக உடனடியாக அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டை கொடுத்துட்டு உடனடியாக அந்த எம்எல்ஏ வந்து அது டிஎம்கே வந்து அவன் திருவல்லிக்கேணியில் நின்னால உடனடியாக அந்த சீட்டை வந்து வந்து அவன் ஜெயிச்சான். அவர் ஜெயிச்சார் உதயநிதி. உடனடியாக என்ன செஞ்சா, உதயநிதி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு மினிஸ்டர்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இவருக்காக தனியா ஒரு துறையை ஏற்படுத்தி விளையாட்டு இது மையத்தை துறையை ஏற்படுத்திட்டு இன்னைக்கு பார்த்தா நானுங்க பல மூத்த தலைவர்கள் பொன்முடி, நேரு, துரைமுருகன் இவ்வளவு பேர் பல பல பெரிய ஜாம்பவான்லாம் இருக்கக்கூடிய அவங்க கட்சியிலேயே இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அவங்க காலில் வந்து விழுற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதே துரம வந்து நான் வந்து உதயநிதி மட்டும் இல்ல, இன்பநிதி வந்தா கூட நேரடியா நான் அவனுக்கு சேவை செய்வேங்கிற அளவுக்கு பேசக்கூடிய நிலைமை இருந்தானாக்கா இந்த கூட்டாட்சி வந்து இந்த கூட்டு குடும்பம், கூட்டாட்சி இல்லை இது கூட்டு குடும்பம். இந்த கூட்டு குடும்பத்தினால நம்மள மாதிரி சாமானிய மக்கள் வந்து அவதிப்பட்டுட்டு அவங்க குடும்பம் எல்லாம் கொள்ளை அடிச்சுன்னு போயிட்டு இருக்காங்க பல கோடிக்கு. இன்னைக்கு வந்து அவங்க இன்னைக்கு வந்து நாட்டையே, நம்ம தமிழ்நாட்டையே இன்னைக்கு விலைக்கு வாங்கக்கூடிய நிலைமையில வச்சுன்னு உட்காந்துருக்காங்க அவங்க குடும்பமே. இந்த குடும்பம் அழியணும்னாக்கா இதுக்கு மாற்று வந்து ஏதாவது செய்யணும்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு நான் தான் ஏற்கனவே சொன்னபடி நான் டிஎம்கே ஓட்டு போட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ புதுசா பிஜேபியில வந்து வந்திருக்கிற ஒரு இளைஞர் தான் நல்லா படிச்சு நல்ல அறிவு சார்ந்த எந்த ஒரு பேச்சுமே தரவுகளோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட புள்ளி விவரத்தோட எதை எடுத்தாலும் எந்தமான தவறான கருத்து சொல்லாம சரியான வந்து இருக்கக்கூடிய நிஜத்தை எடுத்து சொல்லி மக்களுக்கு எல்லாம் தெளிவுபடுத்திட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு டிஎம்கே ஆள்கிட்ட பேசின்னு இருக்கிறபோது அவர் சொன்னாரு, சார் அவரோட பேச்சு எல்லாரையும் கவருது சார், அதனால எனக்கு தெரிஞ்சு நானே டிஎம்கேல மெம்பர், தீவிர மெம்பர் இருந்தாலும் நான் ஓட்டு போடலான்னு தான் இருக்கேன். அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போ வேற மாற்றத்தை வந்து எல்லா மக்களும் நினைச்சிட்டு இருக்காங்க, அது வரும்னு நினைக்கிறேன். டிஎம்கே ஆட்சி திராவிட ஆட்சி ஒழியுங்கிறது எனக்கு மனசுல தெரியுது. ஏன்னா நானே ஓட்டு போட்டு ஒழியுன்னு சொல்றது எனக்கு மனசு வருத்தமா தான் இருக்கு. அவ்வளவுதான்.